ஏன்டா எங்களை அந்நியராக மாற வைக்கிறீங்க? நாங்கள் உங்களை என்னடா பாவம் பண்ணோம்? உன்கிட்ட கேட்டோம்டா, வருமா வராதா, எப்போ வரும், எவ்வளோ வரும், வெளியில் போகலாமா இல்லை உள்ளுக்குள்ளே இருக்கலாமா, ஏதாச்சும் ஒரு விஷயம் உன்கிட்ட கேட்டோமா? சரி சொன்னியே, நீயாவது உருப்படியாக ஒரு விஷயத்தை சொன்னியா? இருக்கிற எல்லா ஆப்ஷனையும் கொண்டாந்து இறக்கி வச்சுட்டாங்க. வரலாம், வராமலும் போகலாம், மிக கனமழை வரலாம், அதி கனமழை வரலாம், ஆங்காங்கே பெய்யலாம், சில இடங்களில் மிதமாக கூட இருக்கலாம். ஏதாச்சும் ஒரு ஆப்ஷனை விட்டு வச்சிருக்கியா நீ? ஆனால் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு கடைசியில் ஒன்று சொன்னான் பாருங்க, அந்த ஒரு பின் குறிப்புன்னு போடுவாங்க இல்லை, வானம் இன்று மேகமூட்டத்துடன் காணப்படும், ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் சிறு சிறு மழை பெய்யும், சில இடங்களில் கனமழை பெய்யும். ஜோசியக்காரன் தோத்துட்டான் போ. உன்னோட இதை மட்டும் கேட்டான்னு வச்சுக்கையே, இவன் என்னைய விட பெரிய ஆளாக இருப்பான், நான் அது கிளியை வச்சு பார்க்குறேன், இவன் ஏதோ மிஷினை வச்சு இதையே சொல்லிக்கிட்டு இருக்கான் பாரு, எவ்வளோ வெறுப்பாகும். அதாவது எதிர்பார்க்கலாம் கனமழை, இன்னைக்கு காலையில் வந்து நியூஸு அதி கனமழையை சென்னையில் எதிர்பார்க்கலாம். அது வரைக்கும் வானம் நல்லா இருட்டிக்கிட்டு இருந்துச்சு. இவன் இந்த நியூஸை படித்து முடிச்சுட்டு வெளியில் வர்றேன், அரை மணி நேரத்தில் அப்படியே அப்பிட்டு அத்தனையும் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுடா. சத்தியமாக அது வரைக்கும் குளிராக இருந்துச்சு, கொஞ்சம் ஜாலியாகவும் இருந்துச்சு. என்னைக்கு நீ சொன்னியோ உன்னைய நம்பி வெளியில் வந்து பார்த்தனோ சோழி முடிஞ்சுச்சு. இல்லைப்பா, அது நமக்கு தெரியும், அதாவது மழை வருதா இல்லையா, வரப்போகிற மாதிரி இருக்கா அப்படின்றது நம்ம அண்ணாந்து பார்த்தாலே கண்டுபிடிச்சி போடலாம். இதுக்கு ஒன்றும் அறிவியெல்லாம் தேவையே கிடையாது. வரும் வராது, வரலாம் வரலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் வந்து நீங்கள் தேவையே இல்லை. ஆனால் இவங்க வருஷம் பூரா இதே வேலையை தான் பார்த்து திரியிறாங்க. அப்போல்லாம் இருந்தாங்க, வெறும் இந்த கையை பைனாக்குலர் மாதிரி வச்சுக்கிட்டு இப்படியே பார்ப்பாங்க, டே வடக்கால காற்று வருது, அநேகமாக வந்து மழை விரட்டி வாங்கும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் பார்த்து இதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வச்சு கொஞ்சம் பத்திரமா இருங்கடா அப்படின்னு சொல்லி வெறும் மழைக்கு இப்போ இருக்கிற எல்லா ஊரையும் சொல்லிட்டான். புதுச்சேரியில் ஆரம்பித்து காரைக்கால் ஆரம்பித்து தஞ்சாவூர் நாகப்பட்டினம் வரைக்கும் போயிட்டாங்க. அதாவது அங்கங்கெல்லாம் கடலோரமாக இருக்கிறவங்களாம் பார்த்து இருங்க. உங்களை விட கடலோரமாக இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும், வருமா வராதா, இருக்குமா இருக்காதா, உள்ளே போகலாமா வேண்டாமா. ஏன்னா அவங்க ஒன்றும் உங்கள்கிட்ட ஆஃபீஸுக்குள்ளே உட்காந்து அனலைஸ் பண்ணிக்கிட்டு கிடையாது, வெளியில் வந்து பார்ப்பாங்க. அதனால் ஏதாச்சும் ஒன்று சொன்னீங்க அப்படின்னா உருப்படியாக சொல்லுங்கள். ஆமாம் பெய்யும், பெய்யாமல் போயிடுச்சுன்னா அது உங்கள் தப்பு, அதுக்கு தானே நீங்கள் உட்காந்துருக்கீங்க. அப்புறம் எதுக்கு அவ்வளோ சம்பளம், இவ்வளோ எக்யூப்மெண்ட்டு, இவ்வளோ தூரம் ஏற்பாடு, உங்களுக்கெல்லாம் எதுக்கு தனி ஆஃபீஸ்? அப்புறம் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு கடைசியில் வரலன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. நல்லா இன்சூரன்ஸ் கம்பெனி மாதிரியே பேசுகிறாங்கப்பா. ஏதாச்சும் ஒன்றுனா இதுக்கெல்லாம் நிர்வாகம் பொறுப்பாகாது சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் அவங்களும் பண்ணி திரியிறாங்க. பரவாயில்ல, ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்சது பண்ணி திரியிறியா. ஆனால் நீங்கள் சொல்ல வர்றதை உங்களை விட நல்லாவே நாங்கள் சொல்லுவோம். ஓரளவுக்கு இருக்குது, எங்களுக்கு இருக்குது. ஏன்னா இன்னொரு முறை எவனாச்சும் ஒருத்தன் சொன்னான் அப்படின்னா அவன்கிட்ட ஃபைன் போடுங்க. மழை வரும், கண்டிப்பாக வரும், பார்த்து பத்திரமா இருங்க அப்படின்னு எவனா சொன்னான்னா ஃபைன் போடுங்க. வந்ததுக்கப்புறம் பயங்கரமாக பெய்யும் அப்படின்னாலும் அவனை பிடிச்சி வேலையை விட்டே விரட்டி விடுங்கன்றோம். அதான் நல்லா இருக்கும். எப்போ பாரு எங்களை கடுப்பேற்றிக்கிட்டே இருக்காங்க.